saranam Ayyappa. வன்புலி வாகனனே சரணமையப்பா. பம்பா வாசனே சரணமையப்பா. பம்பா தீர்த்தமே சரணமையப்பா. கன்னி மூல கணபதி பகவானே சரணமையப்பா. ஸ்ரீராமதூத ஹனுமந்தனே சரணமையப்பா. ஸ்ரீராம ஜெயராமனே சரணமையப்பா. நீலிமலை வாசனே சரணமையப்பா. நித்திய பிரம்மச்சாரியே சரணமையப்பா. அப்பாச்சி மேடே சரணமையப்பா. இப்பாச்சி குழியே சரணமையப்பா. சரங்குத்தியாலே சரணமையப்பா. சபரி பீடமே சரணமையப்பா. சரங்குத்தியாலே சரணமையப்பா. பொன்னம்பலநாதனே சரணமையப்பா. பொன்னம்பல வாசனே சரணமையப்பா. கற்பூர ஆழியே சரணமையப்பா. கருப்பண்ண சாமியே சரணமையப்பா. கடுத்த சாமியே சரணமையப்பா. பதினெட்டாம் படியே சரணமையப்பா. ஒன்றாம் திருப்படியே சரணமையப்பா. இரண்டாம் திருப்படியே சரணமையப்பா. மூன்றாம் திருப்படியே சரணமையப்பா. நான்காம் திருப்படியே சரணமையப்பா. ஐந்தாம் திருப்படியே சரணமையப்பா. ஆறாம் திருப்படியே சரணமையப்பா. ஏழாம் திருப்படியே சரணமையப்பா. எட்டாம் திருப்படியே சரணமையப்பா. ஒன்பதாம் திருப்படியே சரணமையப்பா. பத்தாம் திருப்படியே சரணமையப்பா. பதினோராம் திருப்படியே சரணமையப்பா. பன்னிரெண்டாம் திருப்படியே சரணமையப்பா. பதிமூன்றாம் திருப்படியே சரணமையப்பா. பதினாலாம் திருப்படியே சரணமையப்பா. பதினைஞ்சாம் திருப்படியே சரணமையப்பா. பதினாறாம் திருப்படியே சரணமையப்பா. பதினேழாம் திருப்படியே சரணமையப்பா. பதினெட்டாம் திருப்படியே சரணம் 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 ஐயப்பா. கொடிமரங்களே, பூதகணங்களே, மஞ்ச மாதாவே, மாளிகைப்புறத்தம்மா தேவியே, கொச்சு கொடுத்த சாமியே, நாகராஜ பிரபுக்களே, சுவாமியே சரணமையப்பா. ஹரிஹர சுதனே, ஆனந்த சித்தனே, வில்லாளி வீரனே, வீரமணி கண்டனே, என் குருநாதனே, குருவின் குருவே, குரு மகாராஜனே, நித்திய பிரம்மச்சாரியே, நீலவஸ்திரதாரியே, இருமுடி பிரியனே, இன்னல்களை களைபவனே, மோகன ரூபனே, மோகனி சுதனே, ஹரிகர சுதனே, ஆனந்த சித்தனே, நெய்யிலாடு நிர்மலனே, நெய் அபிஷேக பிரியனே, சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சத்புரம் ஐயப்பா. ஜோதி வடிவானவனே, ஜோதியில் பூத்தவனே, சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா.